ஆமாம் ஆமாம், அதான் அதான் நம்ம ரோடு.
தண்ணி இருக்கவங்க தண்ணியை குடிச்சுக்கோங்க, இல்லாதவங்க மட்டும் வாங்கிக்கோங்க.
ஏன்னா இவ்வளோ நல்ல விஷயம் பண்ணுறீங்களா? ஆ ஓகேப்பா,
சாப்பாடு என்ன போட்டு வந்து வாங்கிக்கணே, வாங்கி சாப்பிடுங்க.
ஓகே.
அம்மா வரிசையில வாமா, லைன்ல வந்தா மட்டும்தான் சாப்பாடு கிடைக்கும்.
வாழ்க தமிழ் வளரு கலை, என் கலை தாய்க்கு முதல் காணிக்கை. கோயம்பேடு மார்க்கெட்டுக்கிட்ட நம்ம நண்பர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மனிதாவங்கள் இருக்கிறதுனால மனித வெள்ளம் எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த உள்ளங்கள் வந்து பசி தீக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை பிரியாணி வாங்க முடியும், வாங்க முடியாது, சாப்பிட முடியும், சாப்பிட முடியாது. இந்த மாதிரி மனிதர்களுக்கு இந்த மாதிரி இவங்களுடைய கம்பெனியிலேருந்து இதை வந்து ஞாயிற்றுக்கிழமையான பண்ணுறாங்க. சந்தோஷமான ஒரு விஷயம்.
சாப்பாடு வாங்கிட்டு வாங்க. அதெல்லாம் வேணா வாங்கிக்கோங்க கையில. வேணாமாப்பா, சாப்பிட்டுட்டே வைப்போம்.
ம்
வரிசையில வந்து நின்னுக்கங்க, வாங்கி வெளியே வாமா.
கொஞ்சம் கொஞ்சம் இருங்கப்பா, அண்ணன் பேர் மட்டும் கேட்டுக்கிறேன் அவ்வளோ. அதை எடுத்துக்கிட்ட போர்டுல. ஐயா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கணும்.
வரி விட்டு வரி விட்டுனா இப்படி ஒரு நல்ல விஷயம் பண்றீங்க. ஞாயிற்றுக்கிழமை தான் நிறைய பேர் பிரியாணி சாப்பிட முடியும், சாப்பிட முடியாது, வாங்க முடியும், வாங்க முடியாது. ஐயா பேரை சொல்லுங்க.
Thank you. Isaac Jeremiah.
வரி விடு. இது நம்ம கம்பெனியே இருக்கா தனியா? இது
இல்லை, ஆக்சுவலாக இது வந்து ஒரு சர்ச்சு ட்ரஸ்ட்டு.
வரி விடு, வரி விடு,
ஸோ எவ்ரி சண்டே வந்து ஒரு நூற்றம்பது பேருக்கு சாப்பாடு கொடுப்போம்.
வரி விடு,
மற்றபடி எங்கெல்லாம் சாப்பாடு மீறுதோ எங்களுக்கு ஃபோன் பண்ணிடுவாங்க.
வா வா, வரி விடு, வரி விடு.
நாங்கள் இன்னைக்கு ஏற்கனவே வந்து சாப்பாடு கொடுத்துட்டு போயிட்டோம். எங்கள் இது இது ஒரு மண்டபத்தில் சாப்பாடு ஒரு இரநூறு பேர் சாப்பாடு மீறுது.
சரி சரி,
அவங்க கூப்பிட்டாங்க, உடனே போய் அவங்களுக்கு எடுத்துட்டு வந்தாச்சு.
வரி விடு.
ரோட் சைடு பிள்ளைங்க ட்ரெஸ்ஸு இது கொடுக்கறது எல்லாமே செஞ்சு.
சூப்பர் சூப்பர். வாழ்த்துக்கள் சார். நல்லா இருக்கணும் நீங்க, உங்க ஃபேமிலி நல்லா இருக்கணும்.
Thank you.
இந்த மாதிரி ஒரு மனிதன் அவங்க இருக்கிறனால நம்ம நாடு இன்னும் நல்லா இருக்கணும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இப்போ நம்ம எலிராஜ் டிவியில இந்த மக்கள் வந்து இப்போ நம்ம ஒரு நல்ல விஷயம் பண்றாரு ஐயா. இன்னும் இந்த மாதிரி நிறைய பேர் நல்லது பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாம் உள்ள இறைவனை நான் வேண்டிக்கிறேன். நன்றி. Thank you sir.